அரச மலேசிய கடற்படை தளத்தின் தொண்ணூறாவது ஆண்டு நிறைவு விழா கொண்டாட்டத்திற்கான மரியாதை ஏற்கும் பயிற்சியில் ஈடுபட்ட இரண்டு ஹெலிகாப்டர்கள் மோதிக்கொண்ட விபத்தில் குறைந்தது பத்து பேர் மாண்டனர். H O M மற்றும் ஃபெனெக் வகையைச் சேர்ந்த அந்த இரண்டு ஹெலிகாப்டர்களும் சித்தியாவான் மைதானத்திலிருந்து இன்று காலை மணி ஒன்பது மூன்றுக்கு புறப்பட்டன. Lumut அரச மலேசிய கடற்படை தளத்தின் வான் பகுதியில் பயிற்சி அணிவகுப்பிற்காக தயாரான போது அந்த இரு ஹெலிகாப்டர்களும் ஒன்றை ஒன்று மோதிக்கொண்ட காணொலியும் வைரலானது. அந்த ஹெலிகாப்டர்கள் மோதிக்கொண்டதை தொடர்ந்து அவை கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்தன. Lumut அரச மலேசிய கடற்படை விளையாட்டரங்கின் படியில் H O M helicopter விழுந்த வேளையில் ஃபெனெக் ஹெலிகாப்டர் அந்த விளையாட்டரங்கின் நீச்சல் குளத்தில் விழுந்தது. சம்பவம் நிகழ்ந்த போது H O M ஹெலிகாப்டரில் மூன்று பயணிகளுடன் நான்கு பணியாளர்கள் இருந்தனர். ஃபெனெக் ஹெலிகாப்டரில் மூன்று பணியாளர்கள் இருந்தனர்.